சுவாமி ஆத்ம வணக்கம்.
ஆத்மானவ சாமி.
இப்போ முழுமுதற் கடவுள் விநாயகர், விநாயகரனுடைய தாற்பயம் என்ன சுவாமி? இப்போ நீங்கள் வந்து நான் தான் கடவுள், அதாவது நீதான் கடவுள் என்று நீங்கள் சொல்லக்கூடிய உங்களுடைய தத்துவமே அதுதான். நாமும் அதை அதைத்தான் பின்பற்றி வருகின்றோம். ஆனால் இப்போ ஒவ்வொரு நம்ம எங்களுடைய இந்து மதத்திலே ஒவ்வொரு கடவுளுக்கும் நீங்கள் அதை கடவுளை வச்சு நீங்கள் வழிபடலாம், பக்தி பக்தி மார்க்கம் இருக்க வேண்டும் என்று கூட சொல்லியிருக்கின்றீர்கள்.
ஆமாம்,
அதனால் இப்போ விநாயகர் சதுர்த்திக்கு வந்து மக்கள் வந்து விநாயகரை முழு முதற் கடவுளாக கொண்டு வணங்கி கொண்டு வருகின்றார்கள்.
சரி.
அந்த மக்கள் கொண்டாடும் விநாயகர் சதுர்த்திக்கு உங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லுங்கள் சுவாமி.
ம் விநாயகர் சதுர்த்தி வழிபாடுகள் தவறில்லை, எல்லா மக்களும் பண்ணலாம். ஏன்னா விநாயகர் சதுர்த்தின்றது வருஷத்தில் ஒரு நாள் வரக்கூடியது. அன்னைக்கு அந்த விநாயகர் சதுர்த்தி இல்லைன்னு சொன்னால் இந்த மக்களுக்கு நல்ல உணவு கிடைக்காது. அந்த பண்டிகையை வச்சதால தான் அன்னைக்கு கொழுக்கட்டை அது இது நல்ல வடை பாயசம் சாப்பாடு நல்ல சாப்பாடு கிடைக்கிறது.
கொழுக்கட்டை, மோதகம்,
அப்போது அதுக்கு அந்த பிள்ளையாரனுடைய பேர் தேவைப்படுதுங்க, அது தவறு இல்லை. ஆனால் இந்த பிள்ளையாருன்ற ஒரு ஒரு ஐம்பது ரூபா கொடுத்து ஒரு சிலையை வாங்கிட்டு வந்து வச்சு, ஒரு இருபது ரூபா கொடுத்து ஒரு கொடையத்தன் வந்து வச்சு எல்லாம் செய்து அங்கே போட்டுட்டு சும்மா ரெண்டு வார்த்தை ஏதோ விழுந்து கும்பிட்டுட்டு ஆ சாப்பிடு சாப்பிடு அப்படி இருக்கக்கூடாது.
கொடை.
அது இல்லை முறை. ஆனால் அதனுடைய அடிப்படை என்ன அப்படின்னா, நீ சொல்கிற சொல்லு ஒவ்வொரு சொல்லும் அந்த மூலாதாரத்தில் குத்தணும், சேரணும். ஏன் அது மூலாதாரத்தில் சேரணும் அப்படின்னா, மூலாதாரம் மனிதனுடைய மூலாதாரத்தில் தான் பிள்ளையார் இருக்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக தான் அம்பாள் இருக்கிறார், அதுக்கு அடுத்தபடி பிரம்மா, அதுக்கு அடுத்தபடி விஷ்ணு. இப்படி எல்லா கடவுளும் ஒரு வரிசையில் இருக்குது. ஆனால் முதல்ல இருக்கிறது அங்கே பிள்ளையார் தான். ஏன் அது முதல்ல இருக்குதுன்னா, அம்பாளை பாதுகாத்து இருக்குது. கிராம பக்கத்துங்களில் ஒவ்வொரு கோவிலும் பார்த்தா ரெண்டு கண்ணு தான் தெரியும், மீதி அந்த பாம்பு தான் மறைச்சுன்னு இருக்கும். அப்போது அந்த தாயின்றவளை பாதுகாத்துக்கிறது இந்த பிள்ளையார். அப்போ இந்த பிள்ளையாரை கும்பிடுறது தவறு இல்லை, நல்லபடியாக கும்பிடுங்க. ஆனால் இதை கும்பிட்டுட்டு எடுத்து போய் அந்த உருவத்தை உழுந்து விழுந்து அதை தெய்வம்னு சொல்லி வழிபட்டுட்டு அதை எடுத்து போய் காவாயில் கிவாயில் கண்ட தண்ணியில் போடாதீங்க. அதை விட ஒரு இடத்துல வச்சிடுங்க, தண்ணியில் போடணும்னு அவசியமே கிடையாது. எங்கன்னா ஒரு ஓரம் வச்சுட்டா கூட அது காஞ்சி மண்ணாக போயிடும். அந்த மாதிரி செய்யுங்க, கண்ட தண்ணியில் போடாதீங்க. இப்போ பெரிய பெரிய கிரைனில் எடுத்து போய் கடலில் போடுறோம். ஒரு பிள்ளையார சின்ன பிள்ளையார் எடுத்துக்கின்னு ஐம்பது ரூபா பிள்ளையார் எடுத்து நீங்கள் கடலுக்கு போக முடியாது. அதனால் அந்த பாழாப்பண கெட்ட தண்ணியில் போடாமல், ஏன்னா அதை நல்ல பொருளுன்னு நீங்கள் வழிபட்டீங்க, அதை நல்ல இடத்துலையே வச்சுட்டிங்கன்னா அது தானாகவே காஞ்சி மண்ணாகி போடும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பிள்ளையாருக்காக ஔவை ரொம்ப அழகாக சொல்லும், இந்த பிள்ளையாரை எப்படி வழிபடணும் அப்படின்னா, ஔவையார் வந்து கைலாயத்துக்கு போகணும்.
கைலாயத்துக்கு போகிறதுக்கு இருக்கும்போது பிள்ளையார் பூஜையும் பண்ணிட்டு போகணும். இந்த பிள்ளையார் பூஜையை அவசர அவசரமாக ஔவையார் பண்ணுறாங்க. அப்போது இந்த அவசர அவசரமாக பண்ணுறதுனால பிள்ளையார் என்ன சொல்கிறாரு, பொறுமையாகவே செய், நான் கூட்டுன்னு போய் விட்றேன் உன்னை கைலாயத்துக்கு. ஏன்னா கைலாயத்தில் பிள்ளையாருக்கு பூஜை பண்ணுறாங்க மும்மூர்த்திகள் சேர்ந்து, பிரம்மா விஷ்ணு சிவம் மூணு பேரும் சேர்ந்து அந்த பிள்ளையாருக்கு பூஜை பண்ணுறாங்க. அந்த பூஜையை இந்த அம்மா பார்க்கணுன்றதுக்காக அவசர அவசரமாக பண்ணுறாங்க. அந்த அவசர அவசரமாக பண்ணாத, கிரமமாக பண்ணு, பொறுமையாகவே பண்ணு, நான் இட்டுமே விட்றேன்னு பிள்ளையாரே அங்கே சொல்கிறாரு. அப்போது அதில் முதல்ல வர வாக்கியமே என்ன, அந்த பிள்ளையாரனுடைய இது எப்படி இருக்குதுன்னு வர்ணனை தான் அது. சீதக்கலப்ப செந்தாமரைப்பூ பாதச்சிலம்பு பலவிசைப்பாட பொன்னரை நானும் பூந்துகிலாடையும் வண்ணம் மருங்கில் வளர்ந்த குறிப்பும் பேழை வயிறும் பெரும்பரை கோடும் வேழமுகமும் விலங்கு சிந்தூரமும் அஞ்சுகரமும் அங்குச பாசமும் நெஞ்சிற்குடி கொண்ட நீலமேனியும் நன்றவாயும் நாலிருபயமும் மூன்று கண்ணும் மும்மத சுவடும் இரண்டு செவியும் இலகு பொன்முடியும் திரண்ட முப்பொறி நூல் திகழொலி மார்பும் சொற்பதம் கடந்த துரிப்பதம் நின்ற அற்புதம் நின்ற கற்பக களிரே அப்படின்னு அந்த அம்மா அந்த பிள்ளையாரை வாழ்த்தி பாடுவாங்க.
புதம் நிறைந்த கற்ப.
இதையெல்லாம் சொல்லிவிட்டு என்ன சொல்றாங்கன்னா, நீ எனக்கு குருவா வரணும், இதையெல்லாம் வாழ்த்து, அந்த இறைவனை வாழ்த்தி பாடினாங்க. அதுக்கப்புறம் நீ குருவாவே வரணும் அப்படின்றாங்க. அப்போ அற்புதம் நின்ற கற்பக களிரே முப்பழம் நுகர மூஷிக வாகனா இப்போது என்னை ஆட்கொள்ள வேண்டி தாயா எனக்கு தான் எழுந்த அருளி மாயா பிறவி மயக்கம் இருக்க. இந்த பிறவியினுடைய மயக்கத்தை அறக்கிறதுக்கு நீ எனக்கு குருவா வந்து எல்லாத்தையும் காட்டி கொடு அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு அவ்வை வந்து பிள்ளையாரை அவ்வளோ சிறப்பாக கொண்டாடினாங்க. அப்படிப்பட்ட பிள்ளையாரை நீங்கள் கொண்டாடுறது தவறில்லை, அது இந்து மதத்துக்கு சகஜம். அதை வந்து சீராக செய்யுங்கன்றது தான் என்னுடைய இது வேண்டுகோள். அந்த பூஜைன்றதை அந்த இறைவனை நினச்சி ஒரு அரை மணி நேரமாவது அந்த தியானம் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு நல்ல சிறப்பை கொடுக்கும். அதனால் அப்படி செய்யுங்க. அதை தான் நான் வேண்டி கேட்டுக்கிறேன். இவ்வளோ நேரம் இந்த SAIDHARMA TV இந்த பேட்டி எடுத்ததுக்கும் என்னுடைய நிகழ்ச்சிகளை உலகம் ஃபுல்லாக பார்க்கும் என்னுடைய பக்தர்களும் என்னுடைய சீடர்களுக்கும் என்னுடைய ஆத்மார்த்தமான நன்றி, வணக்கம். தர்மம்ன்றது நம்ம மனசு உகந்து செய்யணுமே தவிர இன்னொருத்தர் நம்மளை பெருமையாக நினைக்கணும்னு செய்கிறது தர்மம் கிடையாது. அதனால் தர்மம்ன்றது அதுதான் செவ்வாய்க்கு ரொம்ப அழகாக சொல்ல, ஓடி போடுறான் அவன் கேட்டு போடாதறான்றார், ஓடி போய் பிச்சை போடு. அது எப்படி இருக்குன்னா, உன் சாவுல வந்து குதிரையினுடைய வாலில் ஓலை கட்டி கொளுத்துனா எப்படி ஓடும் குதிரை, கண்ணு மண்ணு தெரியாத ஓடும். அந்த மாதிரி நீ செய்த தர்மத்தினுடைய பலனு அந்த குதிரை ஓடி அந்த உன்னை தடுக்கணும். இதை தான் கர்ணனை தடுத்தான் தர்ம தேவதை. மகாபாரதத்தில் எவ்வளவோ பேர் செத்தான், எண்ண முடியாத பேர் செத்தான். ஆனால் கர்ணனுக்கு மட்டும்தான் அந்த மரணத்தில் அம்பு அடிச்சுக்கினே இருக்கிறான் அர்ஜுனை, மாலைகளாக விழுந்துக்கினே இருக்குது. ஏன்னா அவன் பண்ண தர்மம், அவனுடைய தர்மத்துக்கு உலகத்தில் வேற யாரையும் ஒப்பிடவே முடியாது.
தர்மம்.
அப்படி இருக்கணும் தர்மம், அது பேர் தான் தர்மம். அஞ்சு ரூபா கொடுத்துட்டு அஞ்சு வாட்டி ஃபோன் பண்ணி கேட்கறது தர்மம் ஆகாது. அது மிகை உன்னுடைய புகழுக்காக கொடுக்குறேன்னு அர்த்தம். உண்மையான தெய்வத்துக்கு நீ கொடுக்கணும்னு நினச்சிட்டீன்னா அதுக்கு கேள்வியே இருக்கக்கூடாது, அடுத்தவன் பார்க்கவே கூடாது. அப்படி பண்ணுறது தான் உண்மையான தர்மம்.
அடுத்தவன் பார்க்கணும், அடுத்தவங்ககிட்ட சொல்லணும், அடுத்தவன் உன்னை மெச்சுக்கணுன்றது அது உண்மையான தர்மத்துக்கு ஈக்குவல் ஆகாது. அதனால் நல்ல மனமுகந்து தர்மம் பண்ணுங்க. அந்த தர்மம் உங்கள் மரணத்தில் கூட வந்து காப்பாற்றும். அவ்வளோ வலிமை அதுக்கு தர்மத்துக்கு. பாவத்தை அழிக்கக்கூடிய ஆற்றல் தர்மத்துக்கு மட்டும்தான் உண்டு, வேறு எதுக்குமே கிடையாது. அதனால் அந்த மாதிரியான வழியை பின்பற்றுங்க, நல்லாயிருக்கும்.
ஆமா. எப்
கேரளாவிலேருந்து ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, திருவனந்தபுரத்துலேருந்து. இந்த நம்ம வீடியோவெல்லாம் பார்த்துருக்கிறாரு.
ம்.
பார்த்துட்டு அவர் சொல்கிறாரு, சாமி நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, நாங்கள் இங்கே எதனா பண்ணணும், என்ன பண்ணணும்னு கேட்டார். நான் சொன்னேன், அங்கே எங்கேயாவது இல்லாதவங்க இருப்பாங்கப்பா, அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்களுக்கு தான் என்ன கொடுக்க சக்தி என்னவோ அதை கொடுங்கன்னு.
ம்.
இல்லை இங்கே அந்த மாதிரி ஏழைங்க யாரும் இல்லை அப்படின்ன மாதிரி. நான் உடனே சொன்னேன், அனாதை ஆசிரமங்க இருக்கும் குழந்தைங்கள வச்சுக்கணும், அது மாதிரி இடத்துக்கு எடுத்து போய் பண்ணுங்க. தர்மம் எப்படி ஒன்றா பண்ணலாம், யாருக்கு ஒன்றாலும் பண்ணலாம்.
ஆமா.
அதனால் இல்லாதவங்களுக்கு பண்ணுறது தான் தர்மம், அதை பண்ணுங்கப்பா அப்படின்னு. அது மாதிரி ஒவ்வொரு இடங்கள் இருக்குது. இப்போ நீங்கள் பத்து ரூபா கொடுத்தா வாங்க முடியாத இடமுங்குது, வாங்காத இடமுங்குது. அதே நேரத்தில் இந்த பத்து ரூபா கொடுத்தா பத்தாத இடமும் இருக்குது.
ஆமா.
அப்போது நம்ம எந்த இடத்துல இருக்கிறோமோ அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த தர்மத்தை பயன்படுத்தணும்.